Good evening friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு tnpsc கிட்ட இருந்து முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஓகேங்களா? நமக்கு நிறைய அப்டேட் வந்திருக்கு. அதில் முக்கியமாக வந்து குரூப் டூ ரிலேட்டடாகவும் குரூப் ஃபோர் ரிலேட்டடாகவும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? என்னன்னா நமக்கு குரூப் டூவை பொறுத்தவரையிலும் நமக்கு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு ஜான்வரி தேர்ட் சொன்னதுபடி five thousand seven hundred seventy seven vacancy. But இன்னைக்கு வந்து நமக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி எல்லாமே விட்டுட்டாங்க. இன்னைக்கு வந்து அறுநூத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு வேகன்சி. ஓகேங்களா? அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் தனியாக ஸ்பெஷலாக பார்ப்போம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குரூப் ஃபோர் குரூப் ஃபோர் நடந்து முடிஞ்சு தெரியுமா, இதோட பேஸ் ஒன்னோட செலக்டட் கேண்டிடேட்ஸோட லிஸ்ட் விட்டுருக்காங்க. இது வந்து குரூப் ஃபோர் ரிலேட்டட் எக்ஸாம்ஸ்ல இந்த தான் ஃபர்ஸ்ட் டைம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு group one exam, group two exams, இது மாதிரி எல்லா எக்ஸாம்ஸ்ல வந்து நமக்கு ஃபைனல் லிஸ்ட் விட்டுருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்து லாஸ்ட்டாக டூ தௌசண்ட் நைன்டீனில் நடந்த குரூப் ஒன் எக்ஸாமோட ஃபைனல் செலக்டட் கேண்டிடேட்ஸோட லிஸ்ட். ஓகேங்களா? இதில் வந்து அவங்க எவ்வளோட எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, என்ன டிகிரி, அவங்களோட அட்ரஸ், அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி வந்து நமக்கு குரூப் ஃபோருக்கு இதுவரையிலும் விட்டதே கிடையாது. எவ்வளோ கட் ஆஃப் இருக்கும் என்னன்னு சொல்லிட்டு நம்மளா ஒரு ப்ரெடிக்ஷனில் தான் இருந்துட்டு இருப்போம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, இது வந்து குரூப் ஒன்னுக்கு இந்த மாதிரி விடுவாங்க, விட்டுருக்காங்க. குரூப் ஃபோருக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இங்கே பாருங்க, இதால் நமக்கு என்ன ஒரு நல்ல பெனிஃபிட்னா, நமக்கு டிரான்ஸ்பரன்சி லெவல்ஸ் வந்து இங்கே இங்கே வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அண்ட் வந்து அடுத்தடுத்து படிக்க வர்றவங்களுக்கும் வந்து ஒரு கான்ஃபிடன்ட் இருக்கும். ஓகேங்களா? லாஸ்ட் இயர் வந்து இந்த மார்க் எடுத்தவங்களுக்கு கிடைச்சிருக்கு என்னன்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து நிறைய குழப்பம் இருக்கும். ஓகேங்களா? என்னோட கம்மி மார்க் எடுத்தவனுக்கு வந்து போஸ்டிங் கிடைச்சிருக்கு, எனக்கு கிடைக்கல, அந்த மாதிரிலாம் நிறைய நிறைய இஷ்யூஸ் போயிட்டே இருக்கும் காலங்காலமாக. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி விட்டதால இப்போ வந்து உங்கள் கம்யூனிட்டியில் உங்களோட ரிசர்வேஷன் கோட்டாவில் எல்லாமே உங்களுக்கு ஈக்குவலாக வர கேண்டிடேட்ஸ் உங்களை விட கம்மியாக மார்க் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போய் அப்ரோச் பண்ணலாம். ஓகேங்களா? இது ஒரு ப்ரூஃபாக வச்சுக்கிட்டு. ஓகேங்களா? அந்த அந்த விஷயத்துலையும் ஒரு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? நமக்கு குரூப் ஒன்ல வந்து இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்திருக்கு. ஓகேங்களா? அவங்களோட கம்மியான மார்க் வாங்கிறவங்கள போஸ்டிங் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்திருக்கு. அதனால கண்டிப்பாக இந்த வந்து tnpsc வந்து ஒரு ஒரு ஸ்டெப் நல்ல ஸ்டெப்பாகவே எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? டிரான்ஸ்பரன்சி லெவல் கண்டிப்பாகவே வந்து இது மூலிமா இன்க்ரீஸ் ஆகும் இன்க்ரீஸ் ஆகும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருந்த குழப்பம் ஓரளவுக்கு தெளிவாகும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம மேஜராக இஷ்யூவாக சொல்கிறது வந்து ஆன்சர் கீ விடணும். ஓகேங்களா? ஆன்சர் கீயும் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் யார் என்ன போயிருக்காங்க, எந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ போயிருக்கு, எவ்வளோ கட் ஆஃப் வருதுன்றதான் நமக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ அப்போ தான் வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க முடியும். ஓகேங்களா? இந்த இந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சரு, இவ்வளோ மார்க் எடுத்தா இவ்வளோ கிடைச்சிருக்கு, இவ்வளோ கம்யூனிட்டிக்கு இந்த மார்க் எடுக்கணும்ன்றது ஒரு தெளிவாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அதனால கண்டிப்பாக வந்து இந்த டிரான்ஸ்பரன்சி லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ படிக்கிறவங்க வந்து முன்னாடி படிக்கிறவங்களாச்சும் கொஞ்சம் குழப்பத்தோட படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ படிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இன்னுமே வந்து கான்ஃபிடென்ட்டாக படிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் டிரான்ஸ்பரன்சியாக தான் இருக்குது. அதுவும் புதுசாக செக்ரட்டரி அப்பாயின்மெண்ட்ல வந்து நிறைய அடுத்தடுத்து நிறைய அப்டேட் வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? நிறைய வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க குரூப் டூ இது போல் எக்ஸாம்ஸில். அண்ட் ரிசல்ட் வந்து நிறைய நிறைய ரிசல்ட் வந்து சீக்கிரம் பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க ப்ராசஸ் ஸ்பீடப் பண்ணிட்டாங்க. படிக்கிறவங்களும் நீங்கள் இப்போ உங்களோட ப்ராசஸை ஸ்பீடப் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஃபோரோட டாப் மார்க் என்ன அண்ட் வந்து கடைசியில் மார்க் என்ன, கடைசி என்ன மார்க் வந்து போஸ்டிங் கிடச்சிருக்குன்ற. ஓகே, நமக்கு வந்து முக்கியமாக வந்து நமக்கு டாப் மார்க் மட்டும் பார்ப்போம், இந்த ரிசர்வேஷன் இதெல்லாம் இல்லாமல். ஓகேங்களா? எதுக்காகனா இந்த ரிசர்வேஷன் இதெல்லாம் வந்து பிசிக்கலி சேலஞ்சர் பர்சன்ஸு, இந்த டெஸ்டிடியூட் விடோஸு, எஸ்டி இதெல்லாம் வந்து கம்மியாகவே இருக்கும். ஓகேங்களா? அரௌண்ட் நூறு மார்க் நூறு மார்க் ஓகேங்களா, கொஸ்டின்ஸில் நூறு மார்க் எடுத்தவங்களுக்கே போஸ்டிங் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அரௌண்ட் ஒரு அறுபத்தி ஏழு கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி போட்டிருந்தாலே உங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிருக்கு. அதை நம்ம பார்க்க தேவையில்லை. ஓகேங்களா? ஏன்னா அதை அந்தந்த ரிசர்வேஷன் அந்த அந்தந்த கேண்டிடேட்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதோட கா இதை வந்து tnpsc வெப்சைட்லேயே இருக்குது. அப்படின்னா நம்ம vidhaigal study centre Telegram group and WhatsApp குரூப்பில் அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப் ஃபைல்ஸ் எல்லாமே நாலு ஃபை மூணு ஃபைல்ஸ் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்தந்த கேண்டிடேட் அந்தந்த இதுக்கு ஜென்ரலிஸ்ட்டு மட்டும் நம்ம பார்ப்போம் என்னென்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம ஓவராலாக பார்த்தோம்னா நமக்கு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்து two eighty point five zero. அதுக்கு முன்னாடியே நமக்கு எல்லாமே தெரியும். ஓகேங்களா? அந்த லாஸ்ட் மார்க்கு எவ்வளோ ஒரு கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ கட் ஆஃப் பண்ணுறதா மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. அதை பற்றி பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இப்போ வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்து இவர் தான் two eighty point five zero. ஒரு மார்க் பார்த்தோம்னா ஒன் எயிட்டி செவன் வரும். ஓகேங்களா? ஒரு ஒரு கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு. அப்போ one eighty seven into one point five வந்து டூ எயிட்டி மார்க்ஸ் வரும். ஓகேங்களா? செகண்ட் வந்து டூ செவன்ட்டி நைன், அவரோட மார்க் வந்து one eighty six. And third வந்து two seventy seven point five zero, அவரோட மார்க் வந்து ஒன் எயிட்டி ஃபைவ். ஓகேங்களா? இது இதில் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. எந்த கம்யூனிட்டியில் சேர்ந்தா உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த், அவங்களோட ரெஜிஸ்டர் நம்பரு, மேலு, ஜெண்டரு, பிஎஸ்டிஎம் இருக்கா இல்லையா, என்ன உங்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வே ரிசர்வேஷன் இருக்குது, எல்லாமே இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம் சப்போஸ். ஓகேங்களா? அப்படி ஏதாச்சும் ப்ரூவ் ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் லீகலாக ஃபர்தராக எப்படி மூவ் பண்ணுமோ மூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது பாருங்கள். அண்ட் வந்து ஒரு ஒரு கம்யூனிட்டி வைஸ் பார்த்தோம்னா ஒன் செகண்ட் லாஸ்ட் மார்க் பார்த்தல. இது வந்து ஜென்ரல். ஓகேங்களா? இந்த டைப்பிஸ்ட்டு இதெல்லாம் இல்லாமல், டைப்பிஸ்ட் ஸ்டெனோ இல்லாமல் ஜென்ரலாக இருக்குங்க இது மார்க் மட்டும். லாஸ்ட்டாக எந்த மார்க் கிடச்சிருக்குன்னா one thirty four point five zero கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அவர் வந்து S C A female P S T M destitute widow. ஓகேங்களா? இந்த இந்த இது எல்லாமே உங்களுக்கு வருது. அதனால தான் உங்களுக்கு இந்த மார்க்கில் கிடச்சிருக்கு. ஜென்ரலாக ஒரு நார்மல் கேண்டிடேட்ஸ் வந்து எவ்வளோ மார்க் இருக்குன்னா ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் ஒரு ஒரு இது இருக்குது. பிஎஸ்டிஎம்க்கும் இதுக்கும் வந்து பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. ஓகேங்களா? நம்ம குரூப் ஒன் குரூப் டூ இதெல்லாம் வந்து பிஎஸ்டிஎம்க்கு கொஞ்சம் டிஃப்ரென்சியேஷன் இருக்கும். ஏன்னா டிகிரியும் சேர்ந்து வர்றதால. ஓகே, இங்கே ஒரு டென்த் குவாலிஃபிகேஷன்றதால பெருசாக இல்லை. பிஎஸ்டிஎம்க்கும் ஜென்ரலும் வந்து plus one or two mark தான். ஓகேங்களா? ஒரு மார்க் இல்லை ரெண்டு மார்க் தான் டிஃப்ரென்ஸ் வருது அதிகபட்சமாக. ஓகேங்களா? அதனால் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. நீங்கள் அதை அப்படியே அப்படியே கூட நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு டாப்பர் வந்து ஒன் எயிட்டி செவன் இது ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒன் எயிட்டி செவன் கொஸ்டின்ஸு லாஸ்ட்டில் வந்து ஒன் தேர்ட்டி ஃபோரு ஜென்ரலாக இருந்ததுக்கு இந்த லாஸ்ட் தேவையில் இது மட்டும் வச்சுக்கோங்க. ஆவரேஜ் கட் ஆஃப்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு படிக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒன் செவன்ட்டிக்கு மேலேன்னா உங்களுக்கு ஷியோர் ஷார்ட்டாக கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து இது மட்டும் கொஞ்சம் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கான கட் ஆஃப் எவ்வளோன்றது பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு பார்த்தோம்னா நமக்கு ஓசி.
ஓசியில் வந்து ஒன் சிக்ஸ்டி எயிட் வரலும் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இதில் பிஎஸ்டிஎம்னா one sixty six, one sixty seven இந்த ரேஞ்சில் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இதோட பிடிஎஃப் எல்லாமே நம்ம டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, tnpsc வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி இங்கே ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பிசி, எம்பிசி, எம்பிசியில் D D notified community mostly எல்லாமே வந்து ஒன் சிக்ஸ்டி செவன் இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. பிஎஸ்டிஎம்னா ஒரு மார்க் கம்மியாகும், ஒரு ஒன் ஆர் டூ மார்க் கம்மியாகிற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து பிசிஎம், இதுக்கு ஒன் சிக்ஸ்டி. அடுத்து எஸ்சிக்கு வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர், எஸ்சிஏ வந்து ஒன் சிக்ஸ்டி டூ, எஸ்டிக்கு வந்து ஒன் சிக்ஸ்டி. ஓகேங்களா? இதுதான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட குரூப் ஃபோரோட ஒரு ஒரு கம்யூனிட்டி பேஸ்டான கட் ஆஃப். ஓகேங்களா? இது வந்து இந்த வருஷமும் வந்து அடுத்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கும் இதே கட் ஆஃபாக தான் இருக்கும்னா நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா அது நிறைய இதுவால் டிஃப்ரெண்ட் ஆகும். ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் டிஃபிகல்ட்டியை வச்சு ஒரு நம்ம கால்குலேட் பண்ணோம், அந்த எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதுறாங்கன்றதை வச்சு இது பண்ணணும். ஓகேங்களா? அது எல்லாத்தையும் பொறுத்து தான் இருக்குது. அது அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து தான் சொல்லப்படும். இப்போதைக்கு வந்து இதுதான் கட் ஆஃப். நம்ம ஒரு ஆவரேஜான ஸ்கோர் நம்ம எடுக்கணும்னா நமக்கு வந்து குரூப் ஃபோரை பொறுத்தவரையிலும் ஒரு ஒன் செவன்ட்டி இல்லை ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்னால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பயப்படாமல் இருக்கலாம். ஓகேங்களா? அது கீழே குறைய குறைய நமக்கு கொஞ்சம் பயம்தான். ஓகேங்களா? இதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து tnpsc வந்து ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி வந்து எல்லா எக்ஸாம்ஸுமே ரிலீஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். டிரான்ஸ்பரன்சி லெவலும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும், மற்றவங்களுக்கும் வந்து ஒரு இதுவாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஸ்டெனோவில் வந்து லாஸ்ட்டில் எவ்வளோ மார்க் வரலையும் கிடச்சிருக்குன்னா ஒன் not four இந்த மாதிரி கிடச்சிருக்கு. ரொம்ப லோவஸ்ட் மார்க் வந்து ஒன் not four, அதுக்கு அடுத்தது ஒன் டுவெண்ட்டி த்ரீ. அதுக்கடுத்து டைப்பிஸ்ட் பார்த்தோன்னா லாஸ்ட்டாக வந்து நூறு மார்க் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? லோ லோ விஷன் கேட்டகரி. இல்லை. அதுக்கடுத்து one nought three point five zero S C A female destitute widow P S T M. ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் எல்லாமே வந்து வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது, எடுத்து நீங்கள் பாருங்கள், ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வருஷம் புதுசாக group group four two thousand twenty ஃபோருக்கு படிக்கிறீங்கன்னா உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ எவ்வளோ மார்க் வருது என்னன்றது செக் பண்ணிக்கோங்க ஒரு முறை. ஓகேங்க. லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் அனலைசஸ் சொல்லிட்டு நம்ம போட்டிருப்போம். அதுக்கு இப்போ இதையும் சேர்த்து நம்ம ஒன்றா போட்டுடலாம். அதை பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து நமக்கு குரூப் டூ மெயின்ஸ்க்கான வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி வந்து எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. நமக்கு இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து வேகன்சி வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே ப்ரிப்பரேஷன்ல வந்து இந்த போஸ்டிங்லாம் நமக்கு கிடைக்குமா அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. ஓகேங்களா? ஒரே ஒரு போஸ்டிங் வச்சு நமக்கு எக்ஸாம் வச்சாலும் சரி, நீங்கள் அதை எக்ஸாமை எழுதுங்க. ஓகேங்களா? அது ரிசல்ட் வந்து அந்த ப்ராசஸ்லாம் முடிகிறதுக்கு எப்படியும் ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆகிடும். அதுக்குள்ளே வேகன்சிலாம் கூடும். ஓகேங்களா? அதனால் இது இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கான்ஃபிடென்ட்டோட படிங்க. முன்னாடி இருந்ததை விட இப்போ டிரான்ஸ்பரன்சி லெவல் கூடி இருக்குது, வேகன்சி லெவலும் கூடிக்கிட்டே தான் போகுது. ஓகேங்களா? அதனால் இருக்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தான் நமக்கு எல்லா ஃபேமஸ் எக்ஸாம்ஸும் இருக்குது. இதை விட்டுட்டா நமக்கு மினிமம் டூ தௌசண்ட் இந்த ப்ராசஸ்லாம் முடியறதுக்கு நமக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆகிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்க கால்ஃபர் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் தான் அடுத்த எக்ஸாம் வைப்பாங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதாங்க. ஒரு around three to four years வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஓகேங்களா? அதனால் இருக்க வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து ஒரு போஸ்டிங் கண்டிப்பாக இந்த வருஷம் எடுத்துடலாம். ஓகேங்களா? வேகன்சி கம்மியாக இருக்குது, குரூப் டூவில் வேகன்சி கம்மியாக இருக்கும், இல்லை குரூப் ஒனில் வேகன்சி கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு ரீசனாக சொல்லாதீங்க. ஓகேங்களா? இப்போது நமக்கு last group last year group two வேகன்சிக்கும் notification வந்தப்போ இப்போயும் பாருங்கள் ஆயிரம் போஸ்ட்டுக்கு மேலே தாண்டி இருக்கு. ஓகேங்களா? லாஸ்ட்டாக ஜான்வரி தேர்டில் வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து அது ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்றா மாறி இருக்கு. ஓகேங்களா? அதெல்லாம் அதான் அதனால நீங்கள் அதெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் உங்கள் எலிஜிபிலிட்டி இருந்து இது இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிச்சுங்க. ஓகே, படிக்க ஆரம்பிச்சுங்க. எக்ஸாம் வரப்போ அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதுங்க. ரிசல்ட் வர்றதுக்குள்ள அது என்ன வேணால் சேஞ்சஸ் நடக்கலாம். சரிங்களா? சரி, okay friends, keep preparing, all the best, thank you.